அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு காமிகா ஏகாதசி என்ற பெயர். இந்த ஏகாதசியினுடைய சிறப்புகளை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். அதற்கு முன்னால் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
விரதம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லோருக்குமே நினைவுக்கு வர்றது ஏகாதசி விரதம் தான். இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கிறதுனால நமக்கு பல்வேறு சிறப்புகளும் பலன்களும் கிடைக்கும். அதுவும் இந்த ஆவணி மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கிறதுனால நமக்கு மிக பல சிறப்பான அற்புத பலன்கள் எல்லாம் உண்டாகும்.
ஒவ்வொரு மருந்திற்கும் எப்படி ஒரு குறிப்பிட்ட நோயை குணமாக்கக்கூடிய சக்தி இருக்கிறதோ அதே போலதான் ஒவ்வொரு விரதங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பான பலன்கள் என்பது உண்டு. அதை போலதான்
இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கிறதுனாலையும் நமக்கு பல்வேறு விதமான சிறப்பான நல்ல பலன்கள் என்பது நிச்சயம் உண்டு.
அதாவது ஒருவர் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமல் செய்த அனைத்து பாவங்களையும் போக்கும் ஒரு அதி அற்புதமான ஒரு விரதம்தான் இந்த ஏகாதசி விரதம். இந்த ஆவணி மாதத்தில் வர தேய்பிறை ஏகாதசிக்கு ஏன் அவ்வளவு சிறப்புகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து அதனுடைய ஆட்சி வீடான சிம்மத்திலே சிறப்பாக ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கும். அத்தகைய சூரியனுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த மாதத்தில், அந்த ஆவணி மாதத்தில் வருகின்ற இந்த தேய்பிறை ஏகாதசி ஆனது மிகவும் அதீத சிறப்புகளையும் அற்புதங்களையும் கொண்ட ஏகாதசி இது. அதாவது இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறதுனால சிலருக்கு ஜாதகத்தில் இருக்க சனி கிரக தோஷம், புத கிரக தோஷம் அனைத்தும் நீங்கும். மேலும் இந்த காமிகா ஏகாதசி விரத தினத்தன்று யார் ஒருவர் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமி தாயாரையும் துளசி இலையால் அர்ச்சனை செய்து அன்றைய தினம் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். மேலும் இந்த காமிகா ஏகாதசி தினத்தன்று யார் ஒருவர் துளசியை பூஜிக்கிறார்களோ, மேலும் துளசியை கொண்டு மகாவிஷ்ணுவை அர்ச்சனை செய்து வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு பல அஸ்வமேத யாகம் நடத்தினால் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அது அத்தனை பலன்களும் அவர்களுக்கு எளிதாக கிடைக்கும். மேலும் ஸ்வர்ணதானம், பூமி தானம் அதையெல்லாம் செய்பவர்களுக்கு என்ன பலன்கள் எல்லாம் அவர்களுக்கு கிடைக்கிறதோ அது அத்தனை பலன்களும் இந்த ஒரு ஏகாதசி விரதத்தை வெறும் துளசி இலை கொண்டு அர்ச்சிப்பதால் அவர்களுக்கு அது அத்தனை பலன்களும் எளிதில் கிடைக்க அந்த மகாவிஷ்ணு அருள் புரிவார். மேலும் இந்த காமிகா ஏகாதசி தினத்தன்று துளசி இலை கொண்டு மகாவிஷ்ணுவை அர்ச்சித்து வழிபடுபவர்களுக்கு வற்றாத செல்வம் அவர்கள் இல்லங்களில் எப்போதும் நிலைத்து நிற்க அந்த மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமி தாயாரும் பரிபூர்ண அருள் புரிவார்கள். இந்த kamika ekadashi தினத்திற்கு பல சிறப்புகள் இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு சிறப்பு இந்த ஏகாதசி தினத்திற்கு என்னவென்றால், இந்த ஏகாதசியை கடைபிடிப்பதால், இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதால் பிரம்மகத்தி தோஷம் என்று சொல்லப்படும் ஒரு கடுமையான தோஷம், தோஷத்திலேயே மிக கடுமையான தோஷம் எதுவென்றால் பிரம்மஹத்தி தோஷம்தான். அந்த தோஷம் அனைத்தும் விலக இந்த காமிகா ஏகாதசி ஒரு சிறப்பான வழிபாடாகும். இந்த பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை விளக்கிறதுக்கு ஒரு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அதை நான் உங்களுக்கு சொன்னால் இந்த பிரம்மஹத்தி தோஷம் அதை எப்படி இந்த காமிகா ஏகாதசி விரதமானது நிவர்த்தி செஞ்சது அப்படின்றது உங்களுக்கு எளிமையாக புரியும். அதாவது ஒரு சமயம் வந்து ஒரு பெரிய செல்வந்தர், அவர் நல்ல வசதி வாய்ப்புடன் கூடியவர், அவர் நல்ல மனிதர் தான். அதாவது எல்லோருக்கும் தானம் தர்மங்கள் எல்லாமே செய்வார். பல கோயில்களுக்கெல்லாம் நிறைய புண்ணிய காரியங்கள் எல்லாமே செய்திருக்காரு. ஏழை எளியவர்கள் யார் வந்தாலும் அவர்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்வார். பசி என்று வந்தவர்களுக்கு அனைவருக்கும் வயிறார சாப்பாடு போட்டு தான் அவர் அனுப்புவார். இப்படியெல்லாம் எல்லாமே நல்ல காரியங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருந்தவர். ஒரு பிரம்ம வித்துவுக்கு, அதாவது வேதம் படித்த அந்தணருக்கு அவர் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறு செய்திடுறார். அந்த தவறுனால இவர் செய்த அந்த தவறால அந்த வேதம் படித்த அந்தணர் இறந்தே போய்விடுகிறார். அதை இவர் வந்து தெரியாமல் செய்தார் அப்படின்றது தான் இவருக்கு வந்து நினைச்சிட்டு இருக்காரு. எப்படியோ தெரிந்து செய்தாரோ தெரியாமல் செய்தாரோ, நெருப்பு என்றால் அது எப்படி இருந்தாலும் சுட்டா அது தெரிஞ்சு கை வச்சாலும் சுடதான் செய்யும், தெரியாமல் கைப்பட்டாலும் சுட்டதுதான். அப்படியாக இவர் தெரிந்தோ தெரியாமலோ செய்தா செய்தாகிவிட்டது. அதனால் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் என்று ஒரு கடுமையான தோஷம், தோஷத்திலேயே மிகவும் கடுமையான மோசமான தோஷம் என்றால் அது பிரம்மஹத்தி தோஷம்தான். அந்த தோஷம் இவருக்கு ஏற்பட்டு விட்டது. அந்த தோஷம் ஏற்பட்டு ஏற்பட்ட ஏற்பட்டதுனால இவர் எவ்வளவு நல்ல காரியங்கள் எவ்வளவு உதவிகள் எல்லாமே செய்தாலும் அந்த சாபத்திலிருந்து அந்த தோஷத்திலிருந்து அவ்வளோ எளிதில் அதுக்கு உண்டான பரிகாரங்களை செய்யாமல் இவரால் வெளியே வர முடியாது. அதனால் சீரும் சிறப்பும் செல்வாக்கோட இருந்தவர் அவருடைய தொழில் வியாபாரம் எல்லாத்துலேயும் ரொம்ப மந்தமான நிலை வர ஆரம்பிச்சுது. இவர் மனதளவில் ரொம்பவும் பாதிக்கப்பட்டார். ஏன்னா தோல்வி மேலே தோல்வி, அடுத்தடுத்து தோல்வி வந்ததுன்னா எல்லோருக்குமே ஒரு மன அழுத்தம் ஏற்படும் இல்லையா? அந்த மன அழுத்தம் ஏற்பட்டால் அவர்களால் அடுத்து எந்த ஒரு காரியங்களையும் அவர்களால் சரிவர செய்ய இயலாது. அவரும் எல்லாமே இப்படி தொழிலெல்லாம் நலிவடைஞ்சு போச்சு, எந்த எந்த காரியங்கள் எடுத்தாலும் தடைப்படுது, குடும்பத்தில் கஷ்டம், எல்லாத்துலேயும் பிரச்சனை அப்படின்ட்டு இருக்கிறதுனால எல்லா ஜாதகம் அப்படி தோஷம் என்ன இருக்குது எல்லாம் பார்த்து பரிகாரம் எல்லாமே செஞ்சார். ஆனால் என்ன பரிகாரம் என்ன செஞ்சாலும் இந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிறதுக்கு உண்டானதை செய்யாமல் வேற எத்தனை பரிகாரங்கள், எத்தனை தோஷங்கள், என்னென்ன கோயிலுக்கு என்ன பண்ணாலும் அதை ஒரு நாளும் நிவர்த்தி பண்ணவே முடியாது. அதனால் இவர் என்ன செஞ்சுமே எதுக்குமே பலன் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு நாள், பகவானே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு வந்து என்ன செஞ்சாலும் எந்த தடையும் நீங்கலை, நான் எல்லாமே பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு நீ தான் ஒரு வழியை சொல்லணும் அப்படின்ட்டு ரொம்ப மனம் உருகி பகவான் மகாவிஷ்ணு கிட்ட அவர் முறையிட்டு வேண்டாரு. பாவங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் அப்படின்ட்டு மகாவிஷ்ணுவை சரணடைகிறாரு. நான் என்ன செஞ்சும் எனக்கு வந்து எதுவுமே தீர்க்க மாட்டேங்குதே, எதுனாலையும் என்னுடைய கஷ்டங்கள் தீர மாட்டேங்குதேன்ட்டு ரொம்பவும் மனம் நொந்து மகாவிஷ்ணுவை சரணடைகிறாரு. வேற வழியே இல்லாமல் எனக்கு நீதான் பகவானே ஒரு வழியை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகாவிஷ்ணு கிட்ட முறையிட்டுட்டு அவர் அங்கேருந்து புறப்படுறாரு. அப்போ அந்த ஊருக்கு வந்து ஒரு வயதான முதியவர், அவர் சாஸ்திரங்களை எல்லாம் கற்று தேர்ந்த ஒரு முதியவர், அவர் வந்து வராரு. அவரை வந்து இவர் சஞ்சி சந்தி சந்திக்க நேரிடுது. சந்தித்த உடனே அந்த முதியவர்கிட்ட இவர் தன்னுடைய வருத்தங்களை எல்லாம் சொல்றார். தனக்கு என்ன நேர்ந்தது, எப்படி வந்து இது மாதிரிலாம் ஆனது, என்ன பரிகாரம் செஞ்சும் தீரலை, தொடர்ந்து கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்கிறாரு. அதையெல்லாம் பொறுமையாக கேட்ட அந்த முதியவர் அந்த செல்வந்தர்கிட்ட சொல்கிறாரு, சரி நீ வந்து இதெல்லாம் பண்ணி ஒன்றும் உனக்கு சரியாகலைன்ற, உனக்கு இப்படி ஒரு தோஷம் இருக்குது, அதை நீ அதை சரி பண்ணாமல் அந்த தோஷத்துக்கு உண்டான நிவர்த்தியை செய்யாமல் நீ எத்தனை பரிகாரம் செய்தாலும் உனக்கு இது வந்து தீர்வு ஆகாது. அதனால் நீ நான் சொல்கிறபடி செய், செஞ்சின்னா உன்னுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும் அப்படின்ட்டு அந்த செல்வந்தருக்கு இந்த முதியவர் வந்து ஒரு உபாயத்தை, ஒரு பரிகாரத்தை வந்து சொல்கிறாரு. அதாவது இது ஆவணி மாதம், இந்த ஆவணி மாதத்தில் இப்போ வர ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி, இந்த அந்த ஏகாதசி பல சிறப்புகளை உடையது. அந்த ஏகாதசிக்கு தான் உன்னுடைய இந்த பாவங்கள், இந்த பிரம்மஹத்தி தோஷம், அதை மாதிரி ஒரு கொடிய பாவம் எதுவுமே கிடையாது. இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை தீர்க்கக்கூடிய சக்தி இப்போ வர இருக்கிற இந்த ஆவணி மாத தேய்பிறை ஏகாதசிக்கு தான் உண்டு. அந்த விரதத்தை நீ கடைபிடிச்சு குறைஞ்சது உன்னால் முடிஞ்ச ஏழை எளியவர்களுக்கு அந்த துவாதசி பாரணையின் போது அவர்களுக்கு உணவளித்து வேத வித்துக்களுக்கு பாத பூஜை செய்து அவர்களுக்கும் அன்றைய தினம் வயிறார உணவளித்து நீ இந்த ஏகாதசி விரதத்தை நீ கடைபிடித்தா உன்னுடைய அனைத்து பாவங்களும் இந்த பிரம்மஹத்தி தோஷம் அனைத்தும் உன்னை உன்னை விட்டு விலகி நீ மறுபடியும் சிறப்பாய் செல்வ செழிப்புடன் இருப்பதற்கு அந்த ஸ்ரீமன் நாராயணன் உனக்கு அருள் புரிவார். அதனால் இந்த ஏகாதசியை தவறவிடாது நீ இந்த விரதத்தை அனுஷ்டித்து நான் சொன்னபடி அந்த ஏழை எளியவர்களுக்கு உணவளித்து, அந்த வேத வித்துகளுக்கு பாத பூஜை செய்து அவர்களுக்கும் உணவளித்து நீ இந்த விரதத்தை முறையாக கடைபிடித்தால் நீ இந்த பிரம்மாத்தி தோஷத்திலிருந்து எளிதில் விடுபடலாம் அப்படின்ட்டு அந்த முதியவர் சொல்கிறாரு. சொன்ன உடனே உடனே அந்த செல்வந்தர் அடுத்த நாள் வர இருக்கிற அந்த ஏகாதசி விரதத்தை உடனே அவர் வீட்டு முன்னாடி நல்ல பெரிய பந்தல்லாம் போட்டு ஏகாதசி தினத்தன்று ரொம்பவும் சிறப்பாக எல்லோரையும் வரவழைத்து அன்றைய தினம் ஏகாதசி தினத்தன்று முழுவதும், அதாவது பகலிலிருந்து இரவு வரை அன்றைய தினம் முழுவதுமே ஹரிநாம சங்கீர்த்தனம், ஏகாதசி மகாத்மியம் ஒரு புறம் சொல்ல, விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் ஒரு புறம் என்று அன்றைய இரவு முழுவதுமே விஷ்ணு புராணம், விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படின்ட்டு தொடர்ந்து அன்றைய இரவு முழுவதுமே விஷ்ணு நாமங்களை எல்லாம் சொல்லி அன்றைய ஏகாதசி விரதத்தை சிறப்பாக கடைபிடித்து மறுநாள் துவாதசி பாரணையின் போது அனைவருக்கும் ஏழை எளியவர்களுக்கு எல்லாருக்கும் விருந்து, அதாவது சமபந்தி போஜனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி எல்லோருக்கும் அவன் ரொம்ப மன நிறைவோடு எல்லோருக்கும் சாப்பாடு கொடுத்து வேத வித்துக்களெல்லாம் அவர்களெல்லாம் வரவழைத்து அவர்களுக்கு பாத பூஜை செய்து அவர்களுக்கும் மனமாற உணவளித்து ரொம்ப மன நிறைவு அவனுக்கு ஏற்பட்டுச்சு. அந்த முதியவர் சொன்ன மாதிரி அவனும் அந்த ஏகாதசி விரதத்தை பரிபூரணமாக கடைபிடிச்சு எல்லோருக்கும் அவர் சொன்ன மாதிரி உணவளித்து அனைத்தையும் செஞ்ச உடனே அவர் எப்படி சொன்னாரோ இதையெல்லாம் செஞ்சால் உன் பாவம் நீங்கும், இந்த ஆவணி மாத தேய்பிறை ஏகாதசியை தவறாது பயன்படுத்தி நீ இந்த விரதத்தை கடைபிடித்தால் உன்னுடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும்னு அவர் சொன்னது போலவே அந்த விரதத்தை அனுஷ்டித்து இவன் துவாதசி பாரணையை முடித்து அனைவருக்கும் ஏழை எளியவர்களுக்கெல்லாம் உணவளித்து முடித்த உடனே அவனோட மனதுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமும் மன நிறைவும் ஏற்பட்டது. அந்த மன சந்தோஷமும் மன நிறைவுமே அவனு அவனுக்கு உள்ள இருந்த அந்த மன அழுத்தம் அனைத்தையும் போக்கி அவனுடைய எல்லா கஷ்டங்களிலிருந்தும் படிப்படியாக பகவான் மகாவிஷ்ணுவினுடைய பரிபூர்ண அருளினால் அவன் வெகு விரைவில் அவனுடைய பழைய நிலைமைக்கு மீண்டு வந்தான். அதனால் இந்த காமிகா ஏகாதசியை தவறாது அனைவரும் கடைபிடித்து வாழ்வில் எல்லா நலங்களையும் வளங்களையும் பெற இறைவனை பிரார்த்திக்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவை தவறாமல் மற்றவர்களும் பயனடைய அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.